சீமான் பார்த்தீங்கன்னா அவர் இயற்கையாகவே இந்த நாத்திக சிந்தனை உள்ளவர். இயற்கையாகவே நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளையும், அது இயேசுலேருந்து முருகர்லேருந்து கிருஷ்ணர் வர ரொம்ப தாழ்வாக பேசியிருக்கிறார்.
ம். ம். ம்.
முருகரை மனித இறைவனாக வழிபட்டு கொண்டிருக்கிற இந்த மண்ணில் அவர் என்ன பண்ணுவார்னா இந்த மாதிரி முப்பாட்டன் சொல்லி மனிதனாக்கி விட்டுருவார்.
ம். ம்.
அதே வேலையை தான் இங்கே ஐயா வைகுண்ட பரம்பொருளும் இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் நாராயணரின் அவதாரமாக வழிபட்டுட்டு இருக்கும்போது முப்பாட்டன் சொல்லி ஒரு சாதாரண மனிதன் என்கிற நிலையில் அவர் பேசுறது. யார் நல்லா அழகாக பேசுகிறாங்க, கவர்ச்சியாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க முரண்பாடு, இது இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
இந்த இதில் வந்து இந்த அரசியலுங்கிறதுல நாங்கள் என்னென்னா, இவங்க அங்கீகரித்து தான் எங்கள் ஐயாவை கடவுள்னு ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா. ம்.
ஆனாலும் அவங்க நன்மைக்காக, அதாவது அது அரசியல்வாதிகளோட நன்மைக்காக நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு மனிதன் போல் நினைக்காதுங்க.
கேள்விக்கணைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமணி அப்புக்குட்டி அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் ஐயா. ஒன்று நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? இப்போ அய்யாவழி வைகுண்டர் அப்படிங்கிறவரை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுங்களேன். அவர் யார் ஆக்சுவலாக, எப்போ வாழ்ந்தவர், அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் விரிவாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
சரி சரி. ஆ அதாவது ஐயா, இன்னைக்கு வந்து நம்ம இந்த உலகம் ஐயாவை யாருன்னா முக்காவாசி வந்து தவறாக தான் ஐயாவை பற்றி புரிஞ்சு வச்சுருக்காங்க. அது பெரிய அரசியல்வாதியிலேருந்து சமூகத்தில் இருக்கவங்க வெளியே சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த சமூக வலைதளங்களில் புத்தகங்களில் படித்தாலும் சரி, ஐயா தன்னோட பதினெட்டு ஆண்டு காலம் அவதாரத்தின் போது தன்னுடைய சீசருக்கு சொல்லி, ஐயாவே சொல்லி, தன்னுடைய சீசர் மூலம் அகிலத்திரட்டு அம்மானைங்கிற ஒரு புனித நூலை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அவரோட அவதார காலத்திலே, பதினெட்டு ஆண்டு அவதார காலத்திலே கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே. ம்.
அந்த நூலுக்கு எதிராக தான் இன்றைக்கி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அரசியல்வாதியிலிருந்து ஆன்மீகவாதி வர ஐயா வைகுண்ட பரம்பொருள் கொடுத்த அந்த நூலுக்கு எதிராக தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதில் என்ன சொல்கிறாருன்னா ஐயா, அந்த நூல் என்னன்னா, தர்ம யுகமாக்கி தாரணியை ஆளுதற்கு கர்ம கலியில் கடவுளார் வந்த கதை. அதாவது இறைவனே இந்த கலியுகத்தில் வந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைவன் யாருங்கிறத அடுத்தால சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
நாரணரும் வந்து நடத்தும் நல் வளமதனை, அதாவது நாரணர் வந்தார், பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயன் சான்றவர் தமக்காய் இந்த கலியில், அதாவது நாராயணர் வந்த கதையை சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ தெளிவாக இந்த நூல் நாராயணர் தான் வைகுண்டருங்கிறது சொல்லுது.
சொல்லு. ம்.
ஆனால் இன்றைக்கி இந்த சமூகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு புரட்சியாளராகவோ இல்லை ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவோ இல்லை ஒரு ஞானியாகவோ இந்த பார்வையில் தான் இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் அவர் பண்ண செயல்கள்.
அவர் பண்ணியிருக்கலாம், சீர்திருத்தம் பண்ணியிருக்கலாம், புரட்சி பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் அவர் இறைவனாக இருந்து செய்தது.
ம். ம்.
ஆனால் அதை விட்டுட்டு அவர் செய்த புரட்சி சீர்திருத்தம் அதை மட்டுமே இந்த சமூகத்தில் சொல்லப்பட்டு வருது.
ம்.
அதனால் இந்த நூல் மிக தெளிவாக அது இறைவன் நாராயணர் அப்படிங்கிறத சொல்லுது.
சொல்லுது. Okay, okay. அவர் வாழ்ந்த காலம்?
இன்றைய காலகட்டத்திலிருந்து நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லும்போது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு.
முன்பு. ம். ஓ!
ஆமாம்.
அந்த காலம். ஓகே. இப்ப ம் ச சீமான் வந்து அவர பத்தி ஏதோ ஒரு விஷயம் பேசும்போது, அத கண்டிச்சு அய்யாவழியை சேர்ந்த நெறைய பேர் வந்து அ எதிர்ப்பு குரல் குடுக்குறீங்க. ஏன் அவர் அப்படி என்னதான் பேசினாரு?
இல்லை, சீமான் வந்து அவர் எப்போதுமே இந்த அதாவது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது கிடையாது.
ம்.
அவர் சீமானோட நடவடிக்கைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்து மதத்தில் தெய்வமாக எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வணங்குகின்ற முருகரை பார்த்தீங்கன்னா முப்பாட்டன் அப்படின்றவார்.
ம்.
அதாவது இப்போ நாங்கள் கூட ஐயாவை ஐயான்னு சொல்லுவோம், அது ஒரு உரிமையில என் தந்தை நம்மளெல்லாம் படைத்தவர் அப்படிங்கிற அது ஆன்மீக அறிவில் அன்புல நம்ம சொல்கிறது.
ம். ம். ம்.
ஆனால் சீமான் பார்த்தீங்கன்னா அவர் இயற்கையாகவே இந்த நாத்திக சிந்தனை உள்ளவர். இயற்கையாகவே நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளையும், அது இயேசுலேருந்து முருகர்லேருந்து கிருஷ்ணர் வர ரொம்ப தாழ்வாக பேசியிருக்கிறார் அவர் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு.
ம். ம்.
அப்படிப்பட்டவர் இன்னைக்கு அரசியல் காரணங்களுக்காக ஓட்டுக்காக அப்படி இருந்தால் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சில முருகரையோ இவங்களெல்லாம் எடுத்துக்கிறாரே தவிர அவர் உண்மையிலேயே அந்த நாத்திகராக இருந்து இன்னைக்கு ஒரு ஞானம் வந்து இறைவன் இருக்கிறாரு, அந்த ஞானம் வந்து அவர் எடுக்கிறவர் இல்லை.
ம். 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 ம்.
அப்போ முருகரை சொல்லும்போது கூட முப்பாட்டர்னு சொல்லி ஒரு இதுவரை இதுதான் முருகர்னு சொல்லி மக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்த அந்த உருவத்தை மாற்றி ஏதோ ஒரு அந்த கம்பை கூட தூக்க முடியாமல் ஒருத்தர் நின்ன மாதிரி ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு ஒன்று நிற்கிற மாதிரி பண்ணுவார்.
ம். ம். ம்.
அப்போ அவரோட நோக்கம் வந்து இறைவனை மனிதனாக்குவது.
ம், ம்.
முருகரை மனித இறைவனாக வழிபட்டு கொண்டிருக்கிற இந்த மண்ணில் அவர் என்ன பண்ணுவார்னா இந்த மாதிரி முப்பாட்டன் சொல்லி மனிதனாக்கி விட்டுருவார்.
ம். ம்.
அதே வேலையை தான் இங்கே ஐயா வைகுண்ட பரம்பொருளும் இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் நாராயணரின் அவதாரமாக வழிபட்டுட்டு இருக்கும்போது முப்பாட்டன் சொல்லி ஒரு சாதாரண மனிதன் என்கிற நிலையில் அவர் பேசுகிறது. அது எப்போதுமே அவர் அந்த நூலை தான் நான் சொன்னேன் இல்லையா, இறைவன் கொடுத்த அந்த நூலை அவர் படிச்சிருப்பாரான்னே தெரியாது.
ம்.
அதை படிக்கணும்ல ஒரு ஆன்மீக நூலை.
ம், ம்.
இப்போ நான் வந்து இயேசுவை பற்றி பொதுவான ஒரு கருத்தை சொல்லச்சில நான் நல்ல கருத்தை சொல்லிட்டு போயிடலாம்.
ம்.
நான் முழுமையாக அதை சொல்லும்போது அந்த பைபிளை படித்து சொன்னால் தான் அதுக்கு விரோதம் இல்லாமல் நான் சொல்லணும். ஏன்னா இல்லைன்னா அவங்க மன அதை நம்பிக்கிட்டு இருக்கவங்க மனசு பாதிக்கப்படும்.
ஆமா.
அதே போல் இன்றைக்கி அகிலத்திரட்டு இன்னும் இருக்கதாவது தெரியுமான்னு எனக்கு தெரியல சீமான் அவர்களுக்கு.
ம். ம், ம்.
அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கு அதை ரொம்ப முழுவதும் படிக்க வேண்டாம், மொதல் பக்கத்தில் படித்தாலே மிக தெளிவாக அலையிலே துயில் ஆதிவராகவர் அப்படின்னு சொல்லுது. ஆயிரத்தெட்டாம் ஆண்டில் அலையிலே துயில்கின்ற அந்த ஆதிவராகவர் தான் வந்தார்னு சொல்லுது.
ம். ம்.
அப்போ அவர் வந்து சீமான அரசியலுக்காக எல்லாமே செய்வார். எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஐயா வைகுண்டரை முப்பாட்டன் பார். அதே ஐயா வைகுண்டர் என்ன தெரியுமா சொல்றாரு? நான் தான் ராமரா வந்தேன்னு சொல்றார், கிருஷ்ணரா வந்தேன்னு சொல்றார்.
ம்.
அப்போ பத்து சிரசுடைய பாவிதனை ஜெயிக்க, பத்து சிரசுனா பத்து தலை ராவணன் ஜெயிக்க பாவிங்கிறார்.
ம். ம்.
ராவணனை ஐயா பாவிங்கிறார்.
ம். பாவி.
அதே ராவணனை சீமான் என்ன சொல்லுவார்? அவரையும் முப்பாட்டன் தான் சொல்லுவார்.
ஆமா. ம்.
அப்போ எப்படி ஐயா வைகுண்டரு ராவணனை முப்பாட்டன்னு சொல்றாரு, ஐயா வைகுண்டர் பாவின்னு சொல்றாரு.
ம்.
அப்போ இவரும் இவருக்கு முப்பாட்டன், அவரும் அவருக்கு முப்பாட்டனா?
<laughs>
அப்ப என்ன அவரோட சித்தாந்தம்னே தெரியாது.
ஆமா.
முரண்பாட்டோட மொத்த உருவம் தான் வந்து சீமான் எப்போதுமே.
ம், ம். இல்ல ஏன்னா, அ நீங்க சொல்றத பார்த்தா ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாழ்ந்திருக்காரு. அதாவது இந்த சமீப காலகட்டத்தில தான் அவர் வாழ்ந்திருக்காரு. அது இங்க அவதாரமா இருந்தாலும் மனிதனா தான் சகஜமா தான் வாழ்ந்திருக்காரு.
ஆமா.
இப்ப முப்பாட்டர் சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
இல்ல இல்ல இப்போ நீங்க வந்து இறைவனை வந்து நம்ம இறைவன் தானே சொல்லணும்.
ம். ம்.
இப்போ நம்ம இப்போ நம்ம நம்ம ஒரு வழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த அப்படின்னா மனுஷங்கிற நிலைக்கு அதை குறைக்கிறது மாதிரி தானே.
ஆமா, ஆமா. ம், ம்.
நம்ம பாரத நாட்டில் ஒரு மனிதனாக இருந்து நல்ல நிலையோட நல்ல தன்மையோட ஞானியாக வாழ்கிறவங்களையே பகவான் சொல்லி இறைநிலைக்கு நம்ம உயர்த்தி பேசுகிறோம்.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது இறைவனே வந்தவரை நீங்கள் தாழ்த்தி பேசுறது அந்த மக்கள், அதை பின்பற்ற மக்களுக்கு மனவேதனை அளிக்கிற ஒரு செயல் தான்
ம். சாமி தோப்புல இருக்க அய்யாவழி அத பின்பற்ற மக்கள்ல அதே சமூகத்தைச் சேர்ந்தவர் தானே அவரும்.
சார். இதில் சமூகங்கிறது ஒன்றுமே இல்லை சார், எல்லாமே அவங்கவுங்க அரசியல் தான்.
ஆ. ம்.
இந்த உலகத்தில் வந்து இன்னைக்கு வந்து எந்த சமூகங்கள் அந்த சமூகத்தை ஒருத்தர் எடுத்துக்கிறாங்களோ அவங்க அரசியல் லாபத்துக்காக தான் அந்த சமூகத்தை எடுத்துக்கிறாங்களே தவிர வேற ஒன்றும் அந்த சமூகத்துக்கு பண்ணிடணும் வச்சிடணும்லாம் இன்றைய காலகட்டத்தில் யாருமே பண்ணுறது கிடையாது.
ம். அப்படி. ம். <laughs> ம்.
அதனால் அவர் வந்து ஒரு காலத்தில் நாத்திகனாக இருந்தார். இன்னைக்கு வந்து இது ஐயான்னு வந்து ஏதாவது சொன்னால் தான் இவங்க ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதே அங்கே போய் இந்த தமிழினம் தமிழினம்னு சொல்லியிருப்பான், அவன் வந்து ரா ராவணனையும் முப்பாட்டன்னு சொல்லணும், அப்படின்னா தான் அவங்க ஓட்டு போடுவாங்க.
ம். ம், ம்.
இப்படி எல்லாமே ஓட்டு அரசியலுக்காக அவங்க செய்கிறது.
சரி அதான் ஓகே.
ஆ
அவரோட கட்சி அலுவலகம் பேரு ராவணன் குடில் தான்.
ராவணன் அவ்வளோதான்.
<laughs> இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அ இஸ்லாமியர்களையும், கிறிஸ்தவர்களையும் வந்து சாத்தானின் குழந்தைகள் அப்படின்னாரு. அ அப்புறம் முருகனையும் முப்பாட்டன்னாரு. இப்ப ஐயா வைகுண்டர் சொல்லியிருக்காரு. இப்படி அவரு அ மத ரீதியான ஒரு மோதல உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாரா?
இல்லை, அதை வந்து சார் என் அதாவது நம்ம என்னதான் அரசியலுக்காக சில இது நடித்து ஓட்டுக்காக செஞ்சாலும் நமக்கு உள்ளே இருக்கிறது எப்பமாவது வெளியே வந்துடும்.
ம். ம்.
அவர் இயற்கையாக நீங்கள் ஆரம்பத்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா அந்த சினிமா துறையில் இருக்கிறதுலேருந்து மணிவண்ணனுக்கோட அசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுலேருந்து அவங்கெல்லாம் நாத்திக சிந்தனை உடையவங்க.
ம். ஆமா.
அவரோட சீமானோட ஆரம்ப காலகட்டம் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி இந்த நாத்திக சார்ந்த பதிவுகள் தான் இருக்கும். அது இயேசுலேருந்து எல்லா கடவுளையும் தரந்தாழ்த்தி பதிவுகள் இருக்கும்.
ம். ம்.
அப்படிப்பட்டவருக்கு இன்னைக்கு திடீர்னு ஒரு வேஷம் தான் அணிஞ்சிருக்கார் அரசியல்.
ம்.
அப்போ அதுக்காக சில நேரம் சொல்லச்சுல உள்ள இருக்கிறது தன்னை அறியாமலும் வந்துடும். அதை செய்கிறார் அவர்.
ம்.
ஓகே. இப்ப நெகட்டிவ் ப்ரமோஷன் அப்படின்னு ஒரு இது இருக்கு. ஏன்னா படங்களுக்கெல்லாம் அதை தான் பயன்படுத்துவாங்க. அதில் உள்ள ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய காட்சியை போட்டு அதை பற்றியே ஒரு வாரம் மீ சோஷியல் மீடியாவில் பேசி அந்த படத்தை வந்து என்னதான் இருக்குன்னு போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ சீமான் ஒரு இதை பற்றி பேசுகிறாரு. சீமானை பற்றியே ஒரு பத்து நாள் ஓடுது டாப்பிக்கு. இது அவரோட வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்துகிறாரா இப்படி தொடர்ச்சியாக அவர் இது மாதிரி பேசி அவர்?
இல்லை, அவர் அது அவருக்கு சக்ஸஸ் கொடுக்க தான் அவர் நினைக்கிறாரு. என்ன கேட்டால் அது கொடுத்துக்கிட்டே இருக்குது அவருக்கு.
ம். ம்.
நீங்கள் அவர் வந்து ஓட்டு சதவீதம் அவருக்கு கூடிக்கிட்டே போகும்போது எப்போதும் ஒரு நாளைக்கு ஒரு பேட்டி இந்த மாதிரி எதையாவது ஒரு விஷயத்தை இப்படி மாறி மாறி பேசிகிட்டே இருக்கும்போது மக்கள் வந்து இன்றைக்கி என்னென்னா சார், என்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் இவங்க பேசுகிறதெல்லாம் நம்பி பேசி பேசி அவரை தோக்கடிச்சாங்க இல்லையா?
ஆமாம். ம். ஆமாம். ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து மக்கள் வந்து யார் நல்லா அழகாக பேசுகிறாங்க, கவர்ச்சியாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க முரண்பாடு, இது இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஆ அழகாக பேசுகிறார் சீமான், செய்கிறது ஏதாவது சாத்தியப்படுத்த முடியுமா?
<laughs>
இல்லை அவர் குடும்பத்திலே அதை சாத்தியப்படுத்தியிருக்காரா?
ம்.
முடியாது.
ம்.
ஆனால் பேசுவார், பேசத்துல ரொம்ப அழகாக இருக்கும், கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆ நல்லா இருக்க, இப்படி இருந்தால் நாடு தேனும் பாலும் ஓடணும். அதுதான்.
இப்போ அந்த சாமித்தோப்பு இருக்கிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டம். அங்கே ஆக்சுவலாகவே வந்து அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா தேசிய கட்சி தான் அங்கே வந்து டாப்பில் இருக்கும் எப்போதுமே.
ஆம்
அதுவும் பாஜகவுக்கு நிறைய தமிழ்நாட்டிலே அதிக செல்வாக்குள்ள இடம் அதுதான்.
ஆம்
அப்படி இருக்கும்போது பி BJP க்கும் உங்களோட அந்த அய்யாவழி இதுக்கும் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா?
பிரச்சனைன்னு இல்லை.
ம்.
ஆனால் எங்களோட நியாயமான கோரிக்கையை BJP கட்சியும் ஏற்றுக்கொண்டதா இல்லை.
ம். ம். ம்.
என்னென்னா இந்த நூலில் உள்ள கருத்து வந்து நாராயணர் வைகுண்டம்னு, ஆனால் அதை வந்து இவங்க எதுவுமே சொல்கிறதில்ல. ஐயாவை பெருமைப்படுத்ததான் நினச்சிக்கிட்டு, அதான் நான் சொல்லலாம், எல்லா அரசியல் கட்சியும் BJP உள்பட அவரை வந்து ஒரு மனிதன் மாதிரி போராட்டக்காரன் அப்படி தான் அவங்க சொல்கிறாங்களே தவிர இந்த நூல் புனித நூல் ஐயா கொடுத்த நூல் படி அவங்க அதை சொல்லலை, யாருமே சொல்லலை.
ம். ம். ஓ! ம். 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 இல்ல, ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி தான் சொன்னீங்க, ராமரோட அவதாரமும் நான் தான் சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. ஏன்னா ராமருங்கிறவர் வந்து BJP க்கு எவ்வளோ முக்கியமானவர்னு தெரியும்.
ம் அதுக்கு காரணம் என்னென்னா சார், அவங்க இப்போ யாருனாலும் அந்த கட்சியில் இருக்கவங்க இந்த நூலை படிக்கிறது இல்லை.
அதனால தான் அந்த கேள்வி வருது. ம். ம்.
அவங்க ஏதாவது எங்கேயாவது விக்கிபீடியா ஏதாவது இருக்கா அப்படின்னு அப்படி தேடுறாங்க.
ம்.
அங்கே அவங்கவுங்க விருப்பப்படி எழுதி வச்சுருக்காங்க. அதை படிச்சுட்டு உடனே ஒரு முடிவுக்கு வராங்க.
ம்.
ஆனால் அவங்க அவங்கள வேறு மாற்றி பேசுனா ஏதாவது ஓட்டு கிடைக்காது. அப்போ ஆனால் பெருமையாகவும் பேசணும், ஆனால் உண்மையும் பேசக்கூடாது.
ஆ. ம்.
அப்படி தான் இருக்குது.
இப்போ வைகுண்டரோட ஐயா அந்த வையாவளியோட அந்த சமயம் வந்து தென்காசி, தூத்துக்குடி, அப்புறம் விருதுநகர், இந்த சென்னை வரைக்கும் கூட பரவிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு அரசியல் ரீதியான கோரிக்கை எதுவும் இருக்கா? அரசு இந்த மாதிரி இதெல்லாம் செய்யணும், இல்லை இதெல்லாம் செய்யலை எங்களுக்கு.
அதாவது ஐயா ஐயா வைகுண்ட பரம்பொருள், அதாவது நாங்கள் அப்பா மாதிரி, அப்பா எங்களோட அப்பா, அவர் வந்து இந்த உலக மக்களுக்காக அவதரித்து வந்து எவ்வளோ தா தாழ்ந்த நிலையில் இருந்த எங்களை இன்னைக்கு இன்னைக்கு நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் எங்கள் ஐயா வைகுண்ட பரம்பொருள் தான்.
ம்.
அந்த நிலைக்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறார்.
ம்.
அப்படிப்பட்ட ஐயா வந்து எங்களை வந்து இன்னும் உயர்த்திக்கிட்டு தான் அவரை நம்பி பிடிக்கிற எங்களைன்னா எல்லாரும் தான், உலக மக்கள் அனைவரையுமே நம்பி பிடிக்கிறவங்களை எல்லாத்தையுமே ஐயா உயர்த்தி கொண்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கச்சில நாங்கள் வந்து முழுதாக இந்த அரசியல்வாதி அவங்களெல்லாம் நம்புறதில்லை, எங்கள் ஐயாவை தான் நாங்கள் நம்புகிறோம்.
ம். நம்புறதில்ல.
அவர் வந்து எங்களுக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக செய்வார் அப்படின்னு தான்.
ம்.
ஆனால் என்னென்னா இந்த இதில் வந்து இந்த அரசியலுங்கிறதுல நாங்கள் என்னென்னா இவங்க அங்கீகரித்து தான் எங்கள் ஐயாவை கடவுள்னு ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா. ம்.
ஆனாலும் அவங்க நன்மைக்காக, அதாவது அது அரசியல்வாதிகளோட நன்மைக்காக நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு மனிதன் போல் நினைக்காதுங்க, ஒரு போராட்டக்காரராக நினைக்காதுங்க, சீர்திருத்தவாதியாக நினைக்காங்க.
ம்.
அவர் பரம்பொருள், இந்த கலியுகத்தில் நமக்காக வந்திருக்காங்க.
ம்.
அதை ஏற்றுக்கிட்டு அவர் பரம்பொருள்ங்கிறத சொல்லுங்கள், அது போதும் எங்கள் அய்யாவழி மக்களுக்கு, அது போதும்.
ம். ம்.
எங்களை வந்து எங்கள் பரம்பொருளை க காயப்படுத்தாமல் நீங்கள் இருந்தாலே போதும், அவரை மனுஷன்னு சொல்லி காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும், மற்றதெல்லாம் எங்களுக்கு ஐயா தருவார் அப்படிங்கிற பூரண நம்பிக்கையோடு தான் நாங்கள் வணங்கியிருக்கிறோம் ஐயா.
நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும்போது, நம்ம இதே மாரி உட்கார்ந்து விவாதிப்போம், பேசுவோம்.
சரி சரி சரி, நன்றி ஐயா.
நேர்காணலில் பங்கேற்றமைக்கு நன்றி.
வணக்கம்.